தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் திடீர்னு ராஜினாமா செஞ்சிருக்கிறார்.
என்ன நடந்தது தெளிவாக ஒரு விஷயம் புரியுது. மோடியோட வற்புறுத்தல தான் அவர் பதவி விலகி இருக்கார். அவர் ஹெல்த்ன்றதெல்லாம் சும்மா கதை. ஹெல்த் காரணம்னா இருபதாம் தேதி ரிசைன் பண்ணிட்டு போ, அது என்ன இருபத்தொன்னாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கு ரிசைன் பண்ணுது, அஞ்சு மணிக்கு மீட்டிங் முடிச்சுட்டு
அஞ்சு மணிக்கு மீட்டிங் முடிச்சு, அதுவும் அந்த மீட்டிங்கும் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் எப்படி நடத்த போறோன்றது தானே.
அந்த மீட்டிங்கை இருக்க போற கண்டிப்பாக பண்ணிருக்கலாம்.
மேபி இந்த கூட்டத்தொடர் முடிச்சு கூட ராஜினாமா பண்ணலாமே.
ஆனால் அந்த மூணு மணி நேரத்தில் என்ன நடந்தது?
மூணு மணி நேரம் இப்படி என்ன நெருக்கடி இருந்துட முடியும்?
இது ஒரு தவறான முன்னுதாரணம் தான் இந்தியாவுக்கு. இந்திய ஜனநாயகம் சவக்குழியை நோக்கி போகிறது. ஆனால் வைஸ் பிரசிடென்ட்டை கூட modi ப்ரெஷர் பண்ணி ராஜினாமா பண்ண வைப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கல. நாளைக்கு ஜனாதிபதிக்கு தான் நடக்கும், ராணுவ தளபதிக்கு தான் நடக்கும். தெளிவாக யாரையும் அந்த இடத்துக்கு modi கவர்மெண்ட் கொண்டு வர போகுது. பிரதமர் பதவிக்கு எழுபத்தஞ்சு வயசுல இப்போ வந்து இறங்கணும் மோகன் பகவத் சொன்னாரு.
அப்படியெல்லாம் சொல்லு.
சட்டமே இல்லை.
ஆ
ஆனால் எழுபத்தைந்து பேருக்கு பிறகு அர்ஜி அரசியல்வாதிகள் ஓய்வு பெற வேண்டும் தெளிவாக சொல்றாரு அவர். கடந்த முறை சொல்லும்போது இது modi க்கு பொருந்தாதுனாரு, இந்த முறை modi க்கு பொருந்தாதுன்னு அவர் சொல்லலை.
மோகன் பகவத்
இந்த செப்டம்பர் பதினேழு வந்து modi எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது. அதனால modi யை குறி வச்சு தான் மோகன் பகவத் சொல்றாரு.
modi யை மோகன் பகவத் புரிய வைக்கணும்.
ஆமாங்க, modi வந்து இன்னைக்கு ஒரு விஸ்வரூபம் எடுத்துட்டாரு. modi வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வந்து modi யை விடவும் முடியல, வச்சுக்கவும் முடியல.
சோ இப்ப யாரோ பிஜேபி பிரசிடென்ட்டுக்கு
யாரோ பிஜேபியிலேருந்து மேலே எலிவேட் பண்ண போறாங்க வைஸ் பிரசிடென்ட்டா. நாளைக்கு modi க்கு சேலஞ்சராகவும் வந்துடக்கூடாது, அதையும் அந்த ஆளையும் அங்கே கொண்டு போய் உட்கார வைக்கணும்.
இப்ப இது பிஜேபிக்குள்ளேயுமே ஒரு அதிருப்திய ஒரு ஒரு அதிர்ச்சிய
கண்டிப்பாக ஏற்படுத்திருக்கும். கண்டிப்பாக அதிர்ச்சி அரு அதிர்ச்சி அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கும். This man is much more டேஞ்சரஸ்னு அவங்க புரிஞ்சுருப்பாங்க.
பிஜேபி modi
ஆ modi வந்து வெரி வெரி டேஞ்சரஸ்னு பிஜேபிக்குள்ளே ஏற்கனவே தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகம் இருந்தவனுக்கும் சோத்து பறக்க ஒட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தவனுக்கும் இந்த சந்தேகம் இன்னைக்கு விலகி இருக்கும். நாளைக்கு மோகன் பகவத்தை பதவி விலகுன்னு கூட modi சொல்லலாம்.
சார் ஆர்எஸ்எஸ் தலைவரை modi பதவி விலகுன்னு சொல்ற
ஏன் நடக்கூடாது? modi வந்து கட்சியை விட இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டாருங்க, வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு அவர் நினச்சிக்கிறாரு.
ஆர்எஸ்எஸ் விட பெரிய ஆள் ஆயிட்டாரா?
ஆர்எஸ்எஸ் வந்து modi யை ஒரு கட்டத்தில் தூக்கி போடும். அதுக்குள்ள ஆர்எஸ்எஸ்க்கு எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜை modi பண்ணிடுவார்.
சோ அதனாலதான் பதவி விலகணும், எழுபத்தஞ்சு வயசு இதெல்லாம் பேசுறாங்களோ.
அது ஒரு நெருக்கடி. modi விலக மாட்டார்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். modi இல்லைன்னா இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட்டே இல்லை. இப்போ மோகன் பகவத் இல்லைன்னா ஆர்எஸ்எஸ் இருக்கும். ஆனால் modi இல்லைன்னா இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் சுத்தமாக கிடையாது. modi இல்லைன்னா இந்த எலெக்ஷன் நூற்றம்பது சீட் தான் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் தன்கர் வாயை திறக்கலாம்.
ஓகே,
அவர் வாய் திறந்தாருன்னா modi கவர்மெண்ட்டுக்கு பேராபத்து காத்திருக்கிறது. ஆனால் எப்போ வாய் திறப்பார்ன்றதுதான்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திருமணி. வணக்கம் சார்.
வணக்கம்.
துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் திடீர்னு ராஜினாமா செஞ்சிருக்கிறார். பல்வேறு கேள்விகளை எதிர்கட்சிகள், சமூக வலைதளங்கள்ல மற்றவர்கள், பத்திரிகையாளர்களா எழுப்புறாங்க. இப்படி திடீர்னு இன்னும் பதவிக்காலம் இருக்கு, ரெண்டு மூணு வருஷம் இருக்கு, ஏன் அப்புறம் முன்கூட்டியே உடல்நிலை காரணம் காட்டி ஒரு ரிசைன் சொல்லியிருக்காரு. ஆனாலும் கொஞ்ச நாள் முன்னாடி பேசும்போது கூட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்க போறாங்கிறதெல்லாம் உறுதிப்பட சொல்லியிருக்காரு. அப்புறம் எப்படி திடீர்னு, அதுவும் மதியம் அலுவல் ஆய்வு கூட்டங்களை எல்லாம் நடத்தி ஏழரை வரைக்கும் எதிர்கட்சிகளோடையும் பேசிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு என்ன காரணம்னு நீங்க பாக்குறீங்க? இந்த ராஜினாமாவை எப்படி பாக்குறீங்க?
இந்த ராஜினாமா மிகவும் வினோதமானது. ஜெகதீப் தன்கர் ஒரு குடியரசு துணைத் தலைவராகவும் அதற்கு முன்பு மேற்குவங்க ஆளுநராகவும் பணியாற்றிய விதம் என்பது மிக மிக மோசமானது. இன்னும் சொல்லப்போனால் தான் வகித்த பதவிகளுக்கு அவர் இழுக்கைத்தான் தேடி தந்திருக்கிறார். Is a disgrace to the posts he held, அப்படி தான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்படி தான் இன்னைக்கு வந்து ரோஹிணி சிங் என்கின்ற பத்திரிகையாளர் போட்டிருக்க ட்வீட்டில் சொல்கிறாங்க. மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி கவர்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு modi அவங்க பயன்படுத்தும் போது ஒரு ஆளுநருக்குரிய அதிகாரங்களை எல்லாம் வரம்பு மீறி அவர் செயல்பட்டார். ஒவ்வொரு நாளும் ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டை அங்கே ஹிம்சை கொடுத்தார். அதன் பிறகு தான் இங்கே வைஸ் பிரசிடெண்ட்டாக வர்றார். வைஸ் பிரசிடெண்ட்டாக வந்து ஆப் எதிர்கட்சி உறுப்பினர்களுடைய வைத்தறிச்சல மிகவே மிக அதிகமாகவே கொட்டி கொண்டார். அவர் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கறது கிடையாது. அந்த அரசுக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய தீர்மானங்கள் ஒரு தீர்மானத்தை கூட அவர் அட்மிட் பண்ணலைன்னு ப சிதம்பரம் அவர்கள் ஒரு ஆண்டுக்கு முன்பு தெளிவுபடுத்தியிருந்தார். இன்னைக்கு எதிர்கட்சிகள் இப்போ தினகருக்கு தன்கருக்கு இவ்வளோ பொங்கி வராங்களே, இதே எதிர்கட்சிகள் தான் இந்திய வரலாறுல முதன் முறையாக வைஸ் பிரசிடென்ட்டுக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை, அவர் பதவியை நீக்கக்கூடிய தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அது ராஜ்யசபால டிஸ்மிஸ் ஆயிடுச்சு, ஏன்னா மெஜாரிட்டி இல்லை. இன்னைக்கு இவ்வளோ தூரம் பாசத்தில் பொங்கி வராங்கல்ல இந்த எதிர்கட்சிகள், யார்? காங்கிரஸ், காங்கிரஸில் ஒரு செக்ஷன் ஜெயராம் ரமேஷ், சிபிஎம்ல ஜான் பிரிட்டாஸு, ஆர்ஜேடியில் ஒருத்தர், இவங்கெல்லாம் பொங்கி வராங்கல்ல. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஜன் தன்கரை வந்து VICE PRESIDENT, சுதந்திர இந்திய வரலாறுல வைஸ் பிரசிடென்ட்டுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததே கிடையாது. காங்கிரஸ் கவர்மெண்ட்ல ஆகட்டும், பிஜேபி கவர்மெண்ட்லேயே ஆகட்டும். இப்போ பிஜேபி காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் கொண்டு வரப்பட்டது தான் ஹமீத் அன்சாரி. ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வந்து முதல் மூன்று ஆண்டுகள் அவர் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது அவருக்கு எதிராக அவங்க ஒன்றும் இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வைஸ் பத்து வருஷம் ஒரு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார். ரெண்டாயிரத்தி ஏழு பன்னெண்டு, பன்னெண்டு பதினேழு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் modi கவர்மெண்ட் வந்தோன்னா பதினேழு வரைக்கும் அவர் தான் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பிஜேபி கொண்டு வரல. அதே மாதிரி வெங்கையா நாயுடு மேலே காங்கிரஸ் கொண்டு வரல. ஸோ ஆட்சிகள் மாறினாலும் அந்த பதவிக்குரிய கண்ணியத்தை தான் எதிர்கட்சிகள் கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. ஆனால் முதன்முறையாக சுதந்திர இந்திய வரலாறுல தன்கருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கிட்டத்தட்ட நூறு எம்பிக்களுக்கு மேலே கையெழுத்து போட்டு கொண்டு வந்து அது தோற்கடிக்கப்பட்டது. ஏன்னா மெஜாரிட்டி இல்லை, ராஜ்யசபாலேயே தோற்கடிக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அந்த தன்கருக்கு ஆதரவாக பொங்கி எழுந்து இவங்க வந்திருக்காங்க. என்ன நடந்தது தெளிவாக ஒரு விஷயம் புரியுது. modi அரசாங்கம் modi யோட வற்புறுத்தலில் தான் அவர் பதவி விலகி இருக்காருன்னு.
வற்புறுத்தல்
அவ்வளோதான், வேற என்ன? இதை புரிஞ்சுக்கிறது குழம்பு சரிவாக வேணும். அவர் ஹெல்த்துன்றதெல்லாம் சும்மா கதை. அது நேற்று தான் பார்லிமெண்ட் ஆரம்பிக்குது. இருபத்தொன்னாம் தேதி காலையில் பார்லிமெண்ட் ஆரம்பிக்கும் போது நைட்டு ரிசைன் பண்ணுவியா நீ? நான் கேட்குறேன், ஏன் இருபதாம் தேதி ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியது தானே? ரெண்டாவது, அவர் பிஸ்னஸ் அட்வைசரி கமிட்டி மீட்டிங்லாம் நடத்திருக்காரு. ஒரு மணிக்கு மீட்டிங் முடிஞ்சிருக்கு, நாலு மணிக்கு அடுத்த மீட்டிங் எல்லாரும் போய் உட்காரும்போது நட்டாவும் கிரண் ரிஜுவும் வரல. ஆனால் வைஸ் பிரசிடெண்ட்டை கூட modi ப்ரெஷர் பண்ணி ராஜினாமா பண்ண வைப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கல. நாளைக்கு ஜனாதிபதிக்கு தான் நடக்கும், இராணுவ தளபதிக்கு தான் நடக்கும்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், இதுதான் உண்மை.
ஆனால் எதிர்கட்சிகள் பொங்கி வர்றது வந்து அருவருப்பாக இருக்குது. ஏன்னா இதே எதிர்கட்சிகள் இவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாங்க வரலாற்று முதன் முறையா.
இல்ல புரிஞ்சுக்கிற கேட்கிறேன். நம்பிக்கை இல்லா தீர்மானம் அவர் மேல நம்பிக்கை இல்லாதனால கொண்டு வராங்க. ஆனா இப்ப அவர் ரிசைன் ஆ ரைட்.
நம்பிக்கை இல்லைன்றது அதோட பதவி விலகுன்னு அர்த்தம்.
இப்ப ஆனா அப்ப விலகாதவர்,
அதாவது வரலாறுலேயே முதன் முறையாக ஒரு வைஸ் பிரசிடண்ட்டுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததே கிடையாது.
எஸ், அப்ப விலகாதவர்
அப்போ கொண்டு வந்துட்டு அப்போ விலகாதவர் இப்போ ஏன் விலகிறாரு? அது அவர் பிரச்சனை.
அப்ப பின்னாடி என்னவோ இருக்குங்கிறதுனால
தெளிவாங்க யாரையும் அந்த இடத்துக்கு modi கவர்மெண்ட் கொண்டு வர போகுது. இப்போ பிஜேபிக்குள்ளே நடந்துகிட்டு இருக்க சண்டை இருக்குல்ல, பதவி சண்டை எக்கச்சக்கமாக இருக்குது. பிஜேபி பிரசி பிஜேபி பிரசிடென்ட் இன்னும் ஒரு வருஷமும் பிரசிடென்ட்டே இல்லை அவங்களுக்கு.
பிஜேபிக்குள்ள என்ன சண்டை சார்?
இப்போ வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க. பிஜேபி பிரசிடென்ட்டு வந்து யார் வருவா, பிரதமர் பதவிக்கு எழுபத்தஞ்சு வயசில் இப்போ வந்து இறங்கணும்னு நட்டா இவர் சொன்னார், மோகன் பகவத் சொன்னார்.
அப்படியெல்லாம் சொல்லு.
சட்டமே இல்லை.
ஆ
ஆனால் எழுபத்தைந்து பேருக்கு பிறகு அதிக அரசியல்வாதிகள் ஓய்வு பெற வேண்டும்னு தெளிவாக சொல்றார் அவர். கடந்த முறை சொல்லும்போது இது modi க்கு பொருந்தாதுனாரு, இந்த முறை modi க்கு பொருந்தாதுன்னு அவர் சொல்லலை.
மோகன் பாபு ஆ
இந்த வாரம் எழுபத்தைந்து வயதானவுடன் அரசியல்வாதிகள் ஓய்வு பெற வேண்டும்ன்றாரு.
பொதுவா தானே சொன்னார், அவர் கருத்து தானே அது.
அதான்பா பொதுவாக சொல்றாருன்னா modi எழுபத்தஞ்சு வயசு ஆகும்போது அது எப்படி பொதுவான கருத்துன்னு எடுத்துக்க முடியும்?
சரி, அவர் சொன்னா இவர் விலகிடுவாரா என்ன?
இந்த பொதுவான கருத்துன்றதே கதை. ஏன்னா எழுபத்தஞ்சு வயசுல ஓய்வு பெறணுன்ற கான்செப்டை பேசுறதே பிஜேபி தான், வேற எந்த கட்சியுமே அதை பேசல.
ம்
பிஜேபிலையும் அது ஒன்றும் விதி கிடையாது.
ஆ
பிஜேபியில் பதினாலில் modi வந்த பிறகு அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி இவங்களெல்லாம் ஓரம் கட்டுறதுக்கு மார்கதண்ட மார்ஷல்னு ஒன்றை கொண்டு வந்து ஓரமாக ஒதுக்குனாரு. இன்னைக்கு modi க்கு அது திரும்ப போகுது. இந்த செப்டம்பர் பதினேழு வந்தால் modi க்கு எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது. அதனால modi யை குறி வச்சு தான் மோகன் பகவத் சொல்றாரு.
modi யை மோகன் பகவத் புரிய வைக்கணும்.
ஆமாங்க, modi வந்து இன்னைக்கு ஒரு விஸ்வரூபம் எடுத்துட்டாரு. modi வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வந்து modi யை விடவும் முடியல, வச்சுக்கவும் முடியல.
ம்
modi யை மையமாக வச்சு தான் இந்த கருத்தை சொன்னார்னு தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். போன தடவை சொல்லும்போது இது modi க்கு பொருந்தாதுன்னாரு, இந்த தடவை அதை சொல்லலை. புரியுதுங்களா? இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சிக்கலில் வந்து திடீர்னு ஏன் பண்ணார்? இதை வந்து பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே பண்ணி தொலைச்சிருக்கலாம். செஷன் ஆரம்பித்து ஒரு நாள் அன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு ஈவினிங் ரிசைன் பண்ணுறாருன்னா மோர் தென் what meets தைன்வாங்க. அதாவது ஏதோ
ரிசைன் லெட்டருக்கு முன்னாடி சார் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எதிர்கட்சி தலைவர்களோட எல்லாம் பேசிட்டு தான் இருந்திருக்காரு.
எல்லாரும் ஜாலியாக பேசிருக்காரு பேசிட்டு இருந்திருக்காரு. சாயங்காலம் மீட்டிங் அஞ்சு மணிக்குன்னு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு.
ஆ
அப்புறம் அவரோட எல்லாத்த பற்றி கருத்து தெரிவிக்கிற modi அமித்ஷாவும் இது வரைக்கும் ட்விட்டரில் அதை பற்றி கருத்தே தெரிவிக்கல.
இல்ல, உடல் நலத்தை பார்த்துக்க சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்காரு modi.
அவ்வளோதான். அது லேட்டாக வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா பார்த்துக்க அப்படின்ற அர்த்தம். உடம்பு பார்த்துக்க அப்படின்னு அப்படி modi சொல்கிறாருன்னா எப்படி அது? உடனே குடியரசுத் தலைவர் அப்பாயின்மெண்ட் உடனே அக்செப்ட் பண்ணிட்டாரு.
சார்
மின்னல் வேகத்தில் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
எப்படி இவ்வளவு குறுகிய நேரத்துக்குள்ள
அதான் இப்போ அந்த இடத்துக்கு யார் வரப்போறா?
யாரா இருக்கும் சார்?
இல்லை VICE PRESIDENT இல்லாமல் நடத்த முடியுமா?
சார் அவர் தானே ராஜ்யசபா தலைவர்.
தலைவர் இல்லாமல் டெப்டி சேர்மன் வச்சு நடத்திட்டு போகிறோம். இப்போ டெப்டி ஸ்பீக்கர்னு ஒரு கான்ஸ்டியூஷன் போஸ்டிங்கே modi பத்தொம்போது இருபத்தி நாலுலையும் பண்ணல, இருபத்தி நாலுலையும் பண்ணல. ஏழு வருஷமும் டெப்டி ஸ்பீக்கரே இல்லை நமக்கு. modi கவர்மெண்ட்டில் எது வேணால் நடக்கலாம்.
சரி, அப்படி கொண்டு வராரு ஒரு வைஸ் பிரசிடென்ட்னா ஒரு லோக்சபா ராஜ்யசபா மெம்பர்ஸ் ஓட்டு போட்டால் போதும். அதில் பிஜேபிக்கு தான் மெஜாரிட்டி, அவங்க ஆளு தான் வர போகிறாங்க. யார் கேண்டிடேட்டு?
எதுக்கு இப்ப இது தேவையில்லாம
அதை தான் இன்னும் ரெண்டு வருஷம் அவருக்கு பதவிக்காலம் இருக்கு. சுதந்திர இந்திய வரலாறுல வைஸ் பிரசிடென்ட் ரிசைன் பண்ண சரித்திரமே கிடையாது. அப்படி என்ன மோடிக்கு நெருக்கடி? ஹெல்த் காரணம்னா நீ இருபதாம் தேதி ரிசைன் பண்ணிட்டு போ, அது என்ன இருபத்தொன்னாம் சாயங்காலம் ஆறு மணிக்கு ரிசைன் பண்ணுறது, அஞ்சு மணிக்கு மீட்டிங் முடிச்சுட்டு
அஞ்சு மணிக்கு மீட்டிங் முடிச்சு, அதுவும் அந்த மீட்டிங்கும் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரை எப்படி நடத்த போறோன்றது தானே, அதெல்லாம் பங்கேற்று ஆஹ் அதெல்லாம் நடத்துறாங்கன்னா அப்ப இந்த கூட்டத்தொடர் மேபி இந்த கூட்டத்தொடர் முடிச்சு கூட ராஜினாமா பண்ணலாமே.
அந்த மீட்டிங்கு யூஸ்வல் ப்ரொசீஜரல் மீட்டிங் அதெல்லாம் இருக்க போறா கண்டி பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த மூணு மணி நேரத்தில் என்ன நடந்தது?
மூணு மணி நேரம் இப்படி என்ன சார் இருக்க முடியும்? இப்படி என்ன நெருக்கடி இருந்துட முடியும்?
இது ஒரு தவறான முன்னுதாரணம் தான் இந்தியாவுக்கு. இந்திய ஜனநாயகம் சவக்குழியை நோக்கி போகிறது, அதில் எந்த ஆபத்தும் இல்லை. ஒரு தனி மனிதனோட ஆகிருதியும் ஒரு தனி மனிதனோட சர்வாதிகாரமும் இந்திய ஜனநாயகத்தை எல்லா அமைப்புகளையும் அதன் எல்லா அமைப்புகளையும் சீரழித்து இந்திய ஜனநாயகத்தை மிக மிக விரைவாக சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார் modi.
இது ஒண்ணு சொல்றாங்க சார், அவரு சில முக்கிய முடிவு அறிவிப்புகளை எல்லாம் வெளியிட இருந்தாரு, நீதித்துறை தொடர்பான விஷயங்கள்லாம் பேச இருந்தாரு, அதற்கு முன்பு இப்படி அப்படின்னு அது அதெல்லாம் ஒரு பாயிண்டா வைக்கிறாங்க.
ஆமாம், எல்லாத்தையும் தான் சீர்தூக்கி பார்க்கணும். என்ன நடந்ததுன்னு தெரியல. நாலு மணி நேரத்தில் என்ன நடந்தது? ஹெல்த் ரீசன் காரணம்னா இருபத்தொன்னாம் தேதி ஏன் வரைக்கும் வெயிட் பண்ணுற செஷன் ஆரம்பிக்கிற வரைக்கும்? இது எப்படி ஒன்றரை மாதம் போகும் இந்த செஷனு? ஞாயிற்றுக்கிழமை ரிசைன் பண்ணிருக்கலாம், சனிக்கிழமை ரிசைன் பண்ணிருக்கலாம். எப்படி சபை சபையை சுமூகமாக நடத்துறதுன்னு அனைத்து கட்சி தலைவர் கூட்டத்தில் அழைச்சி பேசுகிறாரு.
ஏன்
ஸோ யா என்ன காரணன்றது தான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு தான் விரும்புகிற வேற யாரையோ கொண்டு வர modi விரும்புகிறாரு. அப்படி அவர் நகர்த்த விரும்புகிற ஒரு ஆள் பிஜேபிக்குள்ளே தனக்கு போட்டியாக நாளைக்கு பிரஸ் பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு வந்துடக்கூடாது, அல்லது தான் தான் விரும்புகிற வேற ஒருத்தர் போட்டியாக வந்துடக்கூடாதுன்னா இதை ஏன் modi செஞ்சார்னா இதுதான் பாசிபிள் தியரிஸ்.
என்ன சார், அதாவது இப்ப செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு எழுபத்தஞ்சு வயசு போகும்போது
modi க்கு பிரச்சனை இல்லைங்க, modi இருபத்தொம்போது வரைக்கும் இருப்பார், பிரச்சனை modi கிடையாது.
வேற யாருக்கு?
பிஜேபி பிரசிடெண்ட்டை யாரை கொண்டு வருதுன்னு சிக்கல் இருக்கு.
ஸோ இப்ப யாரோ பிஜேபி பிரசிடென்ட்டுக்கு
யாரோ பிஜேபிலேருந்து மேலே எலிவேட் பண்ண போறாங்க வைஸ் பிரசிடெண்ட்டா. இது இப்போ ஆமாம், அந்த அந்த ஆள் பார்க்க போறாங்க.
தலைவராக கூடியவரை வைஸ் பிரசிடென்ட் ஆக்கி
அப்படி ஆக்குறதுல வந்து பிஜேபி பிரசிடென்ட் ரேஸ்லேருந்து அவங்கள நகர்த்தணும். நாளைக்கு modi க்கு சேலஞ்சராகவும் வந்துடக்கூடாது, அதையும் அந்த ஆளையும் அங்கே கொண்டு போய் உட்கார வைக்கணும்.
துணை குடியரசுத் தலைவர் கொடுத்துட்டா இப்ப நீ பெரிய போஸ்ட், பிஜேபி பிரசிடென்ட்லாம் இருக்க முடியாது.
ஆமாம், டம்மி போஸ்ட்டு, அவ்வளோதான், டம்மி போஸ்ட்டு. ஆனால் பெரிய போஸ்ட்டு, நம்பர் டூ. ஜனாதிபதி செத்துட்டா இவர் தான் ஆக்டிங் வைஸ் பிரசிடென்ட்.
ஸோ பிஜேபியை தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்காக யாரோ ஒருத்தரை,
அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ ராஜ்நாத் சிங்கை நகர்த்துறாங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்க ராஜ்நாத் சிங் அங்கே நகர்த்திட்டு பிஜேபி பிரசிடெண்ட்டாக இது வேற ஒருத்தரை கொண்டு வர போகிறாங்க. ராஜ்நாத் சிங் அஞ்சு வருஷம் அங்கேயே வைக்கிற மூலமாக பிரைம் மினிஸ்டர் போட்டியில் தனக்கு இருபத்தொம்போதில் சிக்கல் வராமல் பார்த்துக்க போகிறாரு.
இருபத்தொன்பதுலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்றத
அதை அதை மையமாக வச்சு தான் சிலர், அதாவது சிலரை சுருக்கமாக இப்படி சொல்லலாம், பிஜேபிக்குள்ளே இருக்கக்கூடிய சிலரை தனக்கு போட்டியாளர்களாக வந்துடக்கூடாது அல்லது தான் கேண்டிடேட்டுக்கு போட்டியாளராக வந்துடக்கூடாது அப்படின்னு ஓ நோக்கத்தில் செய்யப்பட்டது தான் தங்கரோட மாற்றம். இது முழுக்க முழுக்க modi யோட நிர்பந்தத்தில் தான் நடந்திருக்கு. ஏன்னா பன்னெண்டு மணி நேரம் பொறுத்து modi ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் செஷன் நடக்கும்போது ஒரு VICE PRESIDENT ரிசைன் பண்ணிட்டு போகிறாருன்னு அவமானங்க அவருக்கு. அவருக்கு ஃபேர்வெல் பார்ட்டி கூட கிடையாது. எவ்வளோ மோசம். ஒரு பியூனு ரிட்டையர் ஆகி போனால் கூட ஃபேர்வெல் பார்ட்டி கொடுக்குறாங்க. இந்த நாட்டோட ரெண்டாவது குடிமகன். ஆகவே இது modi யுடைய செயல்பாடுகள் சர்வாதிகாரத்தன்மை கொண்டவையாக இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஐரோப்பா எப்படி இருந்ததோ, குறிப்பாக ஜெர்மனி எப்படி இருந்ததோ அப்படி இந்தியாவை வழி நடத்துகிறார் modi. முழு சர்வாதிகாரமாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. வைஸ் பிரசிடெண்ட்டை மாற்றுறாங்கன்னா நல்லா தெரியும் அது எந்த நிர்பந்தத்தில் மாற்றுறாங்க. அப்படிலாம் வந்து உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கக்கூடியவர் கிடையாது. ரொம்ப தெளிவானவர் அவர்.
தெளிவான திட்டம்
அவர் வா ஒரு supreme court lawyer, sports person, ரொம்ப படித்தவர். அவர் பிஜேபி ஆள். ஆனால் அவர் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுப்பார்ன்றது நம்மளால் டெஃபினட்டாக இது வந்து more than what meets the ஐன்னுவாங்க.
Sir. இன்னொன்று சார், இப்போ வெஸ்ட் பெங்கால் கவர்னராக இருக்கும்போது மம்தா பானர்ஜி அரசுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கு பிரைம் மினிஸ்டர் modi அவரை பயன்படுத்திக்கிட்டார். ஆளுநராக இருக்கும்போது ஒரு வரம்பு மீறி செயல்பட்டார் என்ற விமர்சனங்களே இருக்கு அப்படின்னா, அப்ப அவர் modi சொல்றதை கேட்கக்கூடிய அல்லது அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு நபர் தானே, modi க்கு ஒரு தலகர்த்தா தானே, ஒரு தளபதி தானே.
அதான் modi சொன்னார், போயிட்டாரு.
அந்த பொசிஷன்ல அவர் இருக்கிறது modi க்கு நல்லது தானே. அப்ப
அங்கே யாரையோ கொண்டு வரணும்னு modi விரும்புகிறாருங்க. இப்போ அடுத்த ரீப்ளேஸ்மெண்ட்டை வச்சு நம்ம முடிவு பண்ணிடலாம்,
யார் வரப்போறாங்களோ அவங்கள வச்சு
அவங்கள வச்சு முடிவு பண்ணிடலாம். இது யாருக்காக செஞ்ச முடிவுன்னு
இப்ப இது பிஜேபிக்குள்ளேயுமே ஒரு அதிருப்திய, ஒரு ஒரு அதிர்ச்சிய
கண்டிப்பாக ஏற்படுத்திருக்கும். கண்டிப்பாக அதிர்ச்சி அரு அதிர்ச்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். This man is much more டேஞ்சரஸ்னு அவங்க புரிஞ்சுட்டு இருப்பாங்க.
பிஜேபி Modi
ஆ modi வந்து வெரி வெரி டேஞ்சரஸ்னு பிஜேபிக்குள்ளே ஏற்கனவே தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகம் இருந்தவனுக்கும் சோத்து பறக்க ஒட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தவனுக்கும் அந்த சந்தேகம் இன்னைக்கு விலகி இருக்கும். இதெல்லாம் ரொம்ப பெரிய முடிவு. அசம்பிளி நட பார்லிமெண்ட் நடந்துகிட்டு இருக்கும்போது வைஸ் பிரசிடென்ட் ரிசைன் பண்ணுறாருன்னா அது அப்பட்டமாக தனிப்பட்ட முறையில் அவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள் தான் காரணம்.
பிஜேபி ஹைகமாண்ட்ல எல்லாரும் தெரிஞ்சு எல்லாம் ஒருமித்து தானே முடிவு எடுக்க முடியும். அப்படிலாம்
அப்படிதான் வெளியில் நம்பிக்கிட்டு இருக்கோம். பிஜேபிக்குள்ளே ஒருமித்த முடிவுன்றதுலாம் ஒரு கதை ஒரு கதை. அங்கே இன்னைக்கு பழைய பிஜேபியில் அது இருக்கலாம். இன்னைக்கு முழுக்க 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 ஒரு மனிதன் கண்ட்ரோலில் இயங்கக்கூடிய பார்ட்டி அது.
சரி
அதனால் அதனால இது ஆர்எஸ்எஸ்க்கே நாளைக்கு ஆப்பா போய் முடியலாம். நாளைக்கு மோகன் பகவத்தை பதவி விலகுன்னு கூட modi சொல்லலாம்.
சார், ஆர்எஸ்எஸ் தலைவரை modi பதவி விலகுன்னு சொல்,
ஏன் ஏன் நடக்கூடாது? modi வந்து கட்சியை விட இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டாருங்க, VICE PRESIDENT அப்படின்னு அவர் நினச்சிக்கிறாரு.
RSS விட பெரிய ஆள் ஆயிட்டாரா
ஆர்எஸ்எஸ் வந்து modi யை ஒரு கட்டத்தில் தூக்கி போடும். அதுக்குள்ள ஆர்எஸ்எஸ்க்கு எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜை modi பண்ணிடுவார்.
சார்? ஆர்எஸ்எஸ் தானே சார் பிஜேபியை வழி நடத்துது,
அப்படிதான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் அதை மீறி அவர் வளர்ந்துட்டு இருக்கார்.
ஆர்எஸ்எஸ் மீறி.
எஸ்,
ஸோ அதனாலதான் பதவி விலகணும், எழுபத்தஞ்சு வயசு இதெல்லாம் பேசுறாங்களோ.
அது ஒரு நெருக்கடி. ஆனால் வில modi விலக மாட்டார்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். modi இல்லைன்னா இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட்டே இல்லை. இப்போ மோகன் பகவத் இல்லைன்னா ஆர்எஸ்எஸ் இருக்கும். ஆனால் modi இல்லைன்னா இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் சுத்தமாக கிடையாது.
ஆனா ஆர்எஸ்
modi இல்லைன்னா இந்த எலெக்ஷன் நூற்றம்பது சீட் தான் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
ஒரு எம்பி வேற இதை சொன்னாரு,
ஐயோ, நிஷிகாந்த் துபே சொன்னது உண்மை. அது நான் அவர் சொல்றது நூறு சதவீதம் ஏற்றுக்கிறேன். அவர் சொல்கிற மற்ற விஷயங்கள் எதையும் ஏற்றுக்க முடியாது. இந்த விஷயத்தில் அவர் சொல்கிறது கரெக்ட், ஃபேக்சுவலாக அவர் சொல்கிறது கரெக்ட்னு நான் நம்புகிறேன்.
பாஜகவுக்கு தான் modi தேவை, modi க்கு பாஜக தேவையில்லைன்னாரு.
அந்த லெவலுக்கு போகிறதுன்றது அது முதல்ல அது தப்பு. அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. நான் அதை ஒத்துக்க மாட்டேன். கண்டிப்பாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் இல்லைன்னா modi இல்லை. ஆனால் modi க்கு இவங்க ரெண்டு பேரை தவிர்த்த ஒரு பெரிய ஆளுமையும் இருக்குது. அதை இவங்களால வேற தலைவர்களை வச்சு modi யை சேலஞ்ச் பண்ண முடியாது. அது ரொம்ப தெளிவான ஒரு முடிவு தான் அது. ஆகவே இது எதையோ நோக்கி போகுது. இது வந்து மிக மிக சிக்கலான ஒரு கட்டம். எதிர்கட்சிகள் உறைஞ்சு போயிருக்காங்க. modi வந்து இப்படிலாம் பண்ணுறாருன்னு நாளைக்கு என்ன வேணா நடக்கும் அப்படின்னு.
ஆனா ஆர்எஸ்எஸ்க்கே சிக்கல்ன்றீங்க, அப்ப எதிர்கட்சிகள் மட்டுமே உறைஞ்சு போயிருப்பாங்க
கண்டிப்பாக இது ஒரு பாதிப்பு வந்து ஆளுங்கட்சிக்குள்ளே தான். எதிர்கட்சியை விட பாதிப்பு ஆளுங்கட்சிக்குள்ளே தான். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எவனுக்கும் புரியல. ஏன்னா modi is up to something டெட்லின்றது தெரியுது. வெறும் பேச்சு மட்டும் கிடையாது, ஒரு காரியத்திலையும் சாதிப்பார்னு சொல்கிறாங்க.
சார். இன்னொரு ஒரு ஹேசியம், இன்னொரு ஒரு யூகத்தை ஒன்று முன்வைக்கிறாங்க. என்னன்னா, ஜெகதீப் தன்கருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது, so seventy four.
Seventy four
So அவர் ரிசைன் பண்றது அப்படிங்கிறது பார்த்துக்குங்க, modi எழுபத்தி நாலு வயசுலேயே ஒரு ஒருத்தர் ரிசைன் பண்றாரு, பெரிய போஸ்ட்ல இருக்கிறவர் தான். ஸோ நீங்களும் பார்த்துக்குங்க, உங்களுக்கு எழுபத்தஞ்சே ஆக போகுது இன்னும் ரெண்டு மாசத்துல அப்படின்ற ஒரு சிக்னலா ஆர்எஸ்எஸ் கொடுக்குது.
நான் அப்படி பார்க்கல. அதுக்கு அது வழிமுறைகள் வேறு. modi அவங்க ஆர்எஸ்எஸ் இழக்க விரும்பலை. இருபத்தொன்று வரைக்கும் modi ஆர்எஸ்எஸ் இழக்க விரும்பலை. நான் இவரோட நட்டா மோகன் பகவத் ஸ்பீச் எல்லாமே வந்து ஒரு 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 விதமான அழுத்தம் தானே ஒழிய உண்மையிலேயே modi அவங்க இழக்க விரும்பலை. modi இல்லைன்னா பிஜேபி ச கிட்டத்தட்ட வந்து நூற்றம்பது சீட்டு கூட ஜெயிக்காது. எதிர்கட்சியாக வேணால் வரும். modi யால் தான் அவங்களுக்கு இவ்வளோ வெற்றிகளும் modi யால் தான் இவ்வளோ செல்வாக்கு வளர்ந்துருக்கு.
ஆனால் ஆர்எஸ்எஸ்ன்ற அமைப்போட மென்டாலிட்டி எந்த தனிநபரும் கிடையாது. அமைப்பு தான், கொள்கை தான், நோக்கம் தான். அதுதான் அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய செயல்பாடு. அப்படி இருக்கும்போது தனிநபர்னால தான் அப்படின்னா
இந்த பத்து வருஷம் அவங்க சாதிச்சது modi யால் சாதிச்சாங்களா, ஆர்எஸ்எஸ்ஆல சாதிச்சாங்களா?
ஆர்எஸ்எஸோட எண்ணம்
கரெக்ட். சாதிச்சது யாரு? கருவி modi தானே.
ம் கருவி தானே.
கருவிகள் ரொம்ப முக்கியம் இல்லை இலக்குகள் அடைவதற்கு. வெறும் கொள்கைகள் மட்டும் இருந்தால் பத்தாது இல்லை.
கருவி கருவியை நான் தானே இயக்கணும். கருவி என்ன இயக்கிருச்சுன்னா
கரெக்ட். கருவி ஆர்எஸ்எஸ் நோக்கி இயக்கிடக்கூடாதுன்று தான் அவங்க சில சந்தர்ப்பங்களை பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த விபி ரெசிக்னேஷனில் ஆர்எஸ்எஸ்க்கு என்ன ரோல் இருக்குன்னு நமக்கு தெரியல. அப்படி இருந்தாலும் modi அதை சரி கட்டிடுவார். இது ரொம்ப ஆபத்தான ஒரு ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு.
ஏன்னா
அதுவும் வைஸ் பிரசிடெண்ட்டை வேற பியூனை டிஸ்மிஸ் பண்ணுற மாதிரி, பியூனை கூட ஒரு மாதம் நோட்டீஸ் கொடுப்பாங்க.
ஓகே,
ஒரு மணிக்கு மீட்டிங் போடுறாரு, அஞ்சு மணிக்கு மீட்டிங் மறுபடியும் கூப்பிடும்போது அதில் பிஜேபிக்காரன் போல ஏழரை மணிக்கு ரெசிக்னேஷன் கொடுக்குறாரு, மறுநாளே ரெசிக்னேஷன் அக்செப்ட் பண்ணிட்டு அனுப்பி விட்டுறானுங்கன்னா நினைச்சே பார்க்க முடியாது இல்லைங்க.
இது இது வேற சார். ராஜ்யசபா சபாநாயகர் கூட்டத்தை கூட்டுறாரு, துணை குடியரசுத் தலைவர். அதுல ஆளுங்கட்சி தலைவர்களும் அமைச்சருமே போகல, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சருமே போகலைன்னா அப்படின்னா அதிருப்தி தன்கர் மேல.
இல்லைங்க, அவருடைய கடந்த கால செயல்பாடுகள்ங்க. அவர் இன்னும் வைஸ் பிரசிடெண்ட்டாக வந்து எதிர்கட்சிகள் கொண்டு வந்த ப சிதம்பரம் தான் சொன்னார். I think rule two sixty four subject correction, அது அவையை ஒத்தி வச்சு விவாதிக்க வேண்டிய தீர்மானத்தை இவர் வைஸ் பிரசிடென்ட் ஆன பிறகு எண்பது முறை கொடுத்துருக்க எதிர்கட்சிகள், ஒரு முறை கூட அவர் அக்செப்ட் பண்ணல. பிஜேபியை சார்ந்த வெங்கையா நாயுடு காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தப்பையும் கண்ணியமாக நடந்துக்கிட்டாரு. காங்கிரஸ் கட்சியால் கொண்டு வரப்பட்ட அமித் அன்சாரி modi கவர்மெண்ட் வந்த பிறகும் கண்ணியமாக நடந்துக்கிட்டார். ஆனால் எந்த விதமான நியாய தர்மமும் தன்கர் கிடையாது. அதான் நான் சொல்றேன், அவர் வெஸ்ட் பெங்கால் கவர்னராக இருக்கும்போது ஆடாத ஆட்டத்தை இங்கே பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது, வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது ஆடி தீர்த்தார். modi க்கு கம்ப்ளீட் சரண்டராக சப்சர்வெண்ட்டாக இருந்தார். சப்சர்வெண்ட்டாக இருந்தால் கூட நீ modi ஒன்றை பிடிக்கலன்னா தூக்கி போட்டுருவான்றதுக்கு தன்கர் தான் சரியான உதாரணம்.
ஸோ இப்போ ஒரு வருஷமா பிஜேபி தலைமை யாருன்னு சொல்லலை, இதற்கிடையில இப்படி ஒரு நடவடிக்கை, இது எந்த திசையில போகுது சார்?
இதை முத்துறது விடியறதுக்குன்னுவாங்க. இன்றைக்கி தான் இவர் அபிஷேக் மனு சிங் சொல்லியிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஐரோப்பாவில் ஜெர்மனியில் நடந்த நிலைமையில இருந்தால் தான் இன்றைக்கி இந்தியாவில் இருக்குது. Nazi situation, pre Nazi situation prevails in இந்தியான்னு மறைமுகமாக சொல்கிறார். ஒத்தை மனிதனின் கீழ் மேலும் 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 அதிகாரங்கள் குவியும் பொழுது அந்த ஒற்றை மனிதன் ஒரு கட்டத்தில் சிஸ்டத்தை தூக்கி அடிச்சுட்டு அவன் கைப்பற்றிடுவான் சிஸ்டத்தையே.
சிஸ்டத்தையே.
அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு மக்கள் மத்தியிலே ஹிந்துத்துவா வெறி பிடிச்சி வ வளர ஆரம்பிச்சிருச்சு. யூஸ்வலாக பப்ளிக் ஒப்பீனியன் இருந்துன்னா ஹமீத் அன்சாரி இவர் விஷயத்தில், தன்கர் விஷயத்தில் மீடியா கிரிட்டிசைஸ் பண்ணி, சோஷியல் மீடியா கிரிட்டிசைஸ் பண்ணி ஹேமர் அண்ட் டாங் அகேன்ஸ்ட் modi க்கு போயிருந்தா இவங்க எப்படியாவது வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகளில் செய்யறதுல பின்வாங்குவாங்க, அல்ல எதிர்காலத்தில் செய்யாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் போச்சு இல்லை இன்னைக்கு. என்னது இதெல்லாம்? வைஸ் பிரசிடென்ட்டையே ஃபோர்ஸ் பண்ணி modi சொல்லி தான் அவர் ரிசைன் பண்ணாருறது குழந்தைய கூட தெரியும். என்ன பண்ணாதான் நீ அப்போ திருந்துவ, எது உன்னை திருப்திப்படுத்த வைக்கும்? ஒரு தனி மனிதனுக்கு இவ்வளோ அதிகாரம் கொடுத்தா அந்த நாடு உருப்பிடுமா?
இந்த சுச்சுவேஷன்ல எதிர்கட்சிகள் என்ன செய்யணும், இல்ல என்ன வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு?
அவங்களுக்குள்ள இருக்க ஒத்துமை தாங்க ஒரு வாய்ப்பு. ஆனால் அதுக்கு என்னமோ எனக்கு இடம் இருக்கிறதா தெரியல. ஏன்னா காங்கிரஸுக்குள்ளேயும் எதிர்கட்சிகளுக்குள்ளேயும் தன்கர் மேலே ஒன்றும் பெரிய லவ் லாஸ்ட்டுன்னுவாங்க, பெரிய ஆசைலாம் ஒன்றும் கிடையாது, மரியாதை கிடையாது. ஏன்னா அந்த ஆள் எல்லாரும் பாவத்தையும் கொட்டிட்டாரு. சிதம்பரம், கபில் சிபல் இவங்க யாருக்குமே தன் தன்கரை பிடிக்காது. ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்ட ஒரு சபையில் பிஜேபியோட அடியாளமாக தான் அவர் நடந்துக்கிட்டார். ஆனால் அப்படி நடந்தாலும் அமித்ஷா modi உன்னை விட மாட்டாங்க, தூக்கி அடிப்பாங்கன்றது இப்போ தான் உனக்கு தெரியுது.
ரொம்ப கடினமான ஒரு கட்டம் தான். இப்போ அடுத்து யார் VICE PRESIDENT?
ஒரு ஆபத்தான நிலையை நோக்கி போறோம்.
ஆபத்தான நிலைன்னா இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க எல்லாமே வந்து நாமினேட்டட், இவங்கெல்லாம் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சவங்க கிடையாது. அதனால் கீழ் மட்டத்தில் கிராஸ் ரூட் லெவலில் இது என்ன பாதிப்பு ஏற்படுத்தணும் அது ஏற்படுத்தாது. இப்போ சலூன் கடையில் பேப்பர் படிக்கிறவங்ககிட்ட இது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனால் இது ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல். நாளை ஆக ஆக எந்த இன்ஸ்டிடியூஷனையும் modi வெட்டி வைக்க மாட்டார். நாளைக்கு சீஃப் ஜஸ்டிஸை ரிசைன் பண்ண சொல்லி மிரட்டலாம், ஆர்மி சீஃபை மிரட்டலாம், பண்ணிட்டு போடான்னுவாங்க, ரிசர்வ் பேங்க் கவர்னரை மிரட்டலாம்.
அதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லையே.
அதனால் இதை முளையிலேயே கிள்ளி எறியணும்.
இல்லை சார், பண்ணணும்னு அவசியம் இல்லையே.
அதெல்லாம் அவசியமாக அமித்ஷா modi க்கு உண்டுங்க. நேற்று அவர் ஏழரை மணிக்கு ட்வீட் போட்டு ராத்திரி வரைக்கும் எந்த பதிலுமே அவனுங்க போடலையே. ஆகவே இது இந்திய ஜனநாயகத்தின் மற்றும் ஒரு சவால். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த பதினாலாவது மக்களவை துணை துணை குடியரசு துணைத் தலைவர், இதுவரைக்கும் ஒரு குடியரசு துணைத் தலைவர் கூட ராஜினாமா பண்ணதில்லை. அப்படி இருக்கும்பொழுது இவர் ஏன் ராஜினாமா செய்கிறார்? ஹெல்த் ரீசன்னா மக்கள் கூட்டத்தொடர், மான்சூன் செஷன், மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்குற அன்னைக்கே ராஜினாமா பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? முதல் நாள் பண்ணியிருக்கலாம், பத்து நாள் முன்னால் பண்ணியிருக்கலாம், இல்லை செஸ் செஷன் முடிஞ்சோன்னே பண்ணியிருக்கலாம். ஏன் இப்போ பண்ணுறாரு? அது ஒன்று. ரெண்டாவது, அன்னைக்கு காலையில் கூட ஒரு மீட்டிங் ப்ரிசைட் பண்ணுறாரு, மதியம் பேசுகிறாரு. நாலு மணிக்கு மீட்டிங்க்கு இவங்க ரெண்டு பேரும் வரலன்னா ஒரு உஷாராகிறார். ஒன் ஹவரில் என்ன நடந்ததுன்னு தெரியல. அவங்க ஸ்டாண்டர்ட்ஸ் படி அவர் வச்சுக்க முடியல. இத்தனைக்கும் அவர் வந்து modi சொல்றதுக்கு இது வரைக்கும் ப சிதம்பரம், கபில் சிபல்லாம் சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்திய ஜனநாயக வரலாறுலேயே இந்த அளவுக்கு ஒரு ஜனநாயக விரோதமான குடியரசு துணைத் தலைவர் இருந்ததே கிடையாது. Rule number I think one sixty எயிட்டோ two sixty எயிட்டோ அந்த ஒரு பிரிவின் கீழ் கொடுக்கக்கூடிய, அதாவது வந்து சபையை ஒத்தி வைத்து விட்டு விவாதம் நடத்த வேண்டும்னு இந்த மூணு வருஷத்துல எதிர்கட்சிகள் கொடுத்த கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட அந்த ஒத்திவைப்பு தீர்மானங்களை ஒன்றை கூட ஒரு விவாதத்துக்கு எடுக்கல, ஒன்றை கூட ஒரு விவாதத்துக்கு எடுக்கல. வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி எவ்வளோ கொடுமைப்படுத்தினாரோ அந்த மாதிரி எங்கள் தமிழ்நாடு இந்திய நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் குரல் வழியை அவர் நெரித்தார். எந்த அளவுக்கு நெரித்தார்னா சுதந்திர இந்திய வரலாறுல இருந்ததே கிடையாது. குடியரசு துணைத் தலைவருக்கு எதிராக கிட்டத்தட்ட நூறு எதிர்கட்சி உறுப்பினர்கள் இன்க்ளூடிங் காங்கிரஸ், திமுக, இடதுசாரிகள் எல்லாம் கையெழுத்து போட்டு அவரை இம்பீச் பண்ணணும், பதவி நீக்கம் செய்யணும்னு கொண்டு வரும்பொழுது அன்னைக்கு அவர் அப்படி கொடுத்துட்டாங்கன்னா நோட்டீஸ் கொடுத்துட்டா அவர் வரமாட்டார். துணை சபா இவர் தான் வந்து சபா துணைத் தலைவர் ஹவுஸில் அவர் ஜனதா தளை சார்ந்தவர், அவர் தான் இருப்பார். அது ஓட்டெடுப்பு கொடுத்தா அவங்களுக்கு மெஜாரிட்டி, அது தோற்று போச்சு. அந்த மூவே அசிங்கம். அப்படி ஒரு மூவ் வந்தாலே அவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும். ஏன்னா ஹவுஸில் மெஜாரிட்டி அவங்களுக்கு தான் இருக்குது. லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு ரெண்டுத்துக்கும் வரும். அது ராஜ்யசபா சேர்மனை பதவி விட்டு தூக்கணும்னா ராஜ்யசபாவில் நிறைவேற்றுறதுக்கு முன்னால் வந்து லோக்சபாவில் நிறைவேற்றணும். லோக்சபாலையும் அவங்களுக்கு மெஜாரிட்டி, ராஜ்யசபாலையும் மெஜாரிட்டி. ஆனால் அதன் மூலமாக அவர் மீதான தங்களுடைய அதிருப்தியை பதிவு பண்ண முடியுன்ற நோக்கத்தில் தான் அதை கொண்டு வராங்க. அதுவே அசிங்கம்.
கேவலம். அந்த அந்த நம்பிக்கை தீர்மானத்துக்கு இல்லை தீர்மானத்தை கொண்டு வந்த எதிர்கட்சிகள் தான் இன்னைக்கு அவருக்காக அப்படியே கச்சை கட்டிக்கிட்டு போய் இப்படி பொங்கி எழுந்து போறாங்க. இது என்னன்னா modi, இவர் modi சொல்லி தான் பண்ணாருன்னு தெரிஞ்சோன்னா உடனே தன்கர் வந்து உத்தமர் ஆயிடுறாரு. இந்த ஒரு ட்வீட் ஒன்று வந்தது. அதாவது இந்த ரோஹிணி சிங்குன்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் லேடி, அந்த அம்மா ஒரு காலையில் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்வீட் வந்து ரொம்ப முக்கியமானது. தன்கரை பற்றின உண்மையான முகத்தை அது வெளியில் காட்டுது. அவங்க சொல்கிறாங்க, In the last few days, Jagdeep Dhankhar had been meeting opposition leaders to whom he is believed to have conveyed his deep annoyance with the government, especially the Prime Minister. இது புதுசாக இருக்குது. கடந்த சில நாட்களாக எதிர்க்கட்சி தலைவர்களோட தொடர்ந்து பேசி கொண்டிருந்த ஜெகதீப் தன்கர் ஆளும் தரப்பின் மீது, குறிப்பாக பிரதமர் modi பிரதமர் மீது தனக்கு இருக்கக்கூடிய கோபத்தை பகிர்ந்து கொண்டிருந்தார். In the coming weeks, we may see Dhankhar discovering a spine. But the fact is that Dhankhar got more than he deserved from the government. வரும் நாட்களில் அவருக்கு முதுகெலும்பு வந்து இன்னும் அதிகமாக கவர்மெண்ட்டை பற்றி பேசலாம், எதிர்மறையாக பேசலான்றதை மறைமுகமாக அந்த அம்மா சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, Dhankhar Dhankhar got more than he deserved from the government. அவர் தகுதிக்கு மீறிய கவர்மெண்ட் கிட்ட இருந்து அவர் நிறைய சலுகைகள் அனுபவிச்சிருக்காரு. B J P was very good to Dhankhar. B J P தன்கருக்கு ரொம்ப நல்லதாக தான் செஞ்சாங்க. He was made West Bengal governor and then vice president. முதல்ல மேற்கு வங்க ஆளுநராகவும் பிறகு குடியரசு துணைத் தலைவர் நியமிக்கப்பட்டார். He was a disgrace to both offices and his conduct as the Rajya Sabha chairman was shameful. தான் வகித்த, நம்ம முதல்ல சொன்ன பாருங்க, தான் வகித்த ரெண்டு பதவிகளுக்கும் அவர் அவமானத்தை தான் தேடி தந்திருக்கிறார். குறிப்பாக ராஜ்யசபா சேர்மனாக அவர் இருந்தது என்பது வெட்கக்கேடானது. He has been made to resign because of his own shenanigans and has not quit voluntarily. தன்னுடைய அவலங்களுக்காக அவர் பதவியிலிருந்து விலகும்படி பணிக்கப்பட்டிருக்கிறார். தானாக ஒன்றும் அவர் பதவியில் விலகவில்லை. திடீர்னு அவருக்கு மனசாட்சி வந்ததாக அவர் கண்டுபிடித்திருக்கிறார். People like Dhankhar who enjoyed power when they had it and could not handle it deserve no sympathy. பதவி இருக்கும்போது துஷ்பிரயோகம் பண்ண தன்கர் மாதிரியான நபர்கள் அது இல்லாத பொழுது அவர்களால் சமாளிக்க முடியவில்லை. எந்த ஒரு கரிசனத்துக்கும் தகுதி இல்லாதவர் தான் இந்த தன்கர். இதான் உண்மை. வெஸ்ட் பெங்கால் கவர்னராக அவர் செஞ்ச காரியங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜியை உண்டு இல்லைன்னு ஆக்குனார். ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டை எவ்வளவு தூரம் இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் இழிவுபடுத்தினார். கடைசியில் என்னாச்சு, அவர் அங்கே இருந்துட்டு இங்கே வரும்பொழுது வைஸ் பிரசிடெண்ட்டாக வரும்போது அந்த எதிர்கட்சி வேட்பாளராக வைஸ் பிரசிடெண்ட்டாக நிறுத்தப்பட்ட மார்கரெட் ஆல்வாவை மம்தா பானர்ஜி ஆதரிக்காமல் modi கவர்மெண்ட் ப்ரெஷர் பண்ணி கடைசி நேரத்தில் அவங்க வெளியில் போயிட்டாங்க. அது எந்த விதமான முடிவும் எடுக்காமல். அது உடனே வேற கவர்னரை போட்டு மம்தாவுக்கு கொஞ்சம் கூல் டவுன் பண்ணாங்க. இங்கே இவர் வந்தோடனே ராஜ்யசபா சேர்மனா அவருடைய பிஹேவியர் என்பது மிக மிக மோசமானது. ஆனால் இந்த நபரையே modi யால் சகித்து கொள்ள முடியலன்னா அப்போ வேற எதை modi எதிர்பார்க்கிறார்? ஒரு கட்டத்தில் தன்கர் வாயை திறக்கலாம்.
ஓகே,
அவர் வாயை திறந்தார்னா modi கவர்மெண்ட்டுக்கு பேராபத்து காத்திருக்கிறது.
ம்.
ஆனால் எப்போ வாய் திறப்பார்ன்றது தான். வைஸ் பிரசிடென்ட் ரிசைன் பண்ணுறாருன்னா நினச்சே பார்க்க முடியாது அவலங்க அது இந்தியாவில். அதுவும் அதற்கான அறிகுறிகள் எதுவும் தெரியாமல் திடீர்னு பண்ணுறாருன்னா என்ன அர்த்தம்? காலையில் இருக்கார், மத்தியானம் இருக்கார், சாயங்காலம் அஞ்சு மணி மீட்டிங் கன்ஃபார்ம்டு. திடீர்னு அந்த அஞ்சு மணி மீட்டிங் அப்போ ஆளுக்கு தரப்புலேருந்து யாரும் வரல, ரெண்டு பேர் வர வேண்டியவங்க வரல, சட்ட அமைச்சரும் வரல, நாடாளுமன்றத்துறை அமைச்சரும் வரல. சாயங்காலமாக நியூஸ் வருது, ரிசைன் பண்ணிட்டார். சர்வாதிகாரத்தை நோக்கி இந்தியா வெகு விரைவாக சரிந்து சென்று கொண்டிருக்கிறது என்றுதான் இதற்கு பொருள். அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.